Yazhpanam Valikamam வடக்கு பகுதியில் உள்ள விடுவிக்கப்படாத நிலங்களை விடுவிக்க வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் இன்றைய தினம் போராட்டம். கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் களஞ்சியசாலைகளுக்கு நெல்லினை வழங்க ஆரம்பித்துள்ளனர். எக்னலிகொட சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டேன், முன்னாள் கடற்படை வீரர் அதிர்ச்சி வாக்குமூலம். கோட்டாபயவிற்காக நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல், அமைச்சருக்கு சுய சிந்தனை இல்லை என்று கூறும் மஹிந்த தரப்பு. சிறைக்குள்ளிருந்து பிள்ளையான் அறிந்த ரகசியங்கள், முழு தகவல்கள் நீதிமன்றத்திற்கு. யாழில் அதி உயர் பாதுகாப்பு வலயம், கிடப்பில் போடப்பட்ட நம்பியாருடைய அறிக்கை தமிழ் எம்பி பகிரங்கம். தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்த 6 ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் இடைநிறுத்தம். மின்சாரம் தாக்கியதில் காயமடைந்த ஊழியருக்கு நல்லூர் பிரதேச சபையினர் உதவி. ஜப்பானில் வேலைவாய்ப்பு, இலங்கையர்களுக்கு வெளியாகும் நற்செய்தி. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கடற்படையால் கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் பொறுப்பை மீனவர்களிடம் ஒப்படையுங்கள், ரவிகரன் எம்பி. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் தாயின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட இஷாரா செவ்வந்தியின் சகோதரன். செம்மணி மனித புதைக்குழி 21ஆம் திகதி மீண்டும் ஆரம்பம்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இன்று காலை அமைதியான முறையில் வலிவடக்கு நில மீட்பு தொடர்பான போராட்டம் இடம்பெற்றது.
எமது பூர்வீக நிலத்தை மீண்டு எம்மிடம் ஒப்படையுங்கள் என்பதை பிரதானமாக வலியுறுத்தி இந்த போராட்டம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் உள்ள பாரம்பரிய நிலங்களை இலங்கை அரசு படைகளிடம் இருந்து விடுவிக்க வலியுறுத்தப்பட்டது. இதன்போது மண்ணாசை துறந்த புத்தரின் பிள்ளைகளுக்கு மாற்று இனத்தவரின் மண்ணில் ஏன் ஆசை? எமது மக்கள் வாழ்வாதாரம் இழந்து வாட அரச படைகள் லாபம் ஈட்டுவது முறையா? பூர்வீக காணிகளை இழந்த மக்களாக எமது அகதி வாழ்க்கை போதும் என்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தி மக்கள் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற குறித்த போராட்டத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் பங்கேற்றனர். போராட்டம் நடைபெற்ற பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர்.
அரசாங்கத்தின் நெல் நிர்ணய விலைக்கமைய கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் களஞ்சிய சாலைகளுக்கு நெல்லினை வழங்க ஆரம்பித்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் 2025 சிறுபோக நெற்செய்கைக்காக மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமாகிய இரணைமடு குளம் உள்ளிட்ட 9 நீர்ப்பாசன குளங்கள் மூலம் 31,500 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நெல் அறுவடை ஆரம்பிப்பதற்கு முன்பே அரசாங்கம் நிர்ணய விலையை அறிவித்த நிலையில் விவசாயிகள் தற்பொழுது நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்கி வருகின்றனர். அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட நெல்லின் விலை கிலோ ஒன்றுக்கு நாட்டரிசி 120 ரூபாவாகவும், சம்பா அரிசி 125 ரூபாவாகவும், கீரிச்சம்பா அரிசி 132 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
2010ஆம் ஆண்டு கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் பக்தின் எக்னலிகொட சுட்டுக் கொல்லப்பட்டதையும் அவரின் சடலத்தையும் தான் கண்டதாக அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்ததாக கூறப்படுகின்ற நியூசிலாந்தில் தற்போது வசிக்கும் முன்னாள் கடற்படை வீரர் ஒருவர் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் குறித்த திடுக்கிடும் உண்மைகளை தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகவியலாளர் ஒருவர் நடத்தும் குறித்த நிகழ்ச்சியில் தொலைபேசி வாயிலாக இணைந்து கொண்ட போது பல விடை தெரியா முடிச்சுகளை கடற்படை வீரர் கட்டவிழ்த்துள்ளார். பிரசன்ன பியசாந்த என்ற முன்னாள் கடற்படை வீரர் 2018ஆம் ஆண்டு இறுதியில் நியூசிலாந்துக்கு தொழில் விசாவில் சென்று அரசியல் தஞ்சம் கோரிய நிலையில் இன்று நியூசிலாந்து நாட்டு பிரஜையாக உள்ளார். 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற 2 நாட்களுக்கு முன் ஊடகவியலாளர் எக்னலிகொட கடத்தி காணாமலாக்கப்பட்டார். தற்போது 15 வருடங்கள் கடந்துவிட்டன. இந்த நிலையில் தான் 2010ஆம் ஆண்டு திருகோணமலை டொக்யாட்டில் கடமையாற்றும் போது இரவு 8 மணிக்கு தனக்கு அழைப்பு வந்ததாகவும் அதன் பின்னர் இரவு 11 மணிக்கு கொமாண்டோ ரவீந்திர விஜயபுர ஆணையின்படி கொழும்பு கடற்படை தலைமையகத்துக்கு கெப் வாகனத்தில் தான் அழைத்து வரப்பட்டதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டார். தனக்கு சரியான திகதிகள் ஞாபகம் இல்லை எனவும் குறிப்பாக பிப்ரவரி 1 அல்லது 2 ஆகிய திகதிகளில் இவை நடந்திருக்கலாம் எனவும் அந்த கடற்படை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அந்த அதிகாரி மேலும் குறிப்பிடுகையில், தலைமையகத்துக்கு வந்த அன்று இரவு என்னை மீள கெப்பட்டியில் ஏற்றிக்கொண்டு பொப்புலியாடு சுனேந்திரா தேவி பிரிவினா பகுதிக்கு வந்தவுடன் அங்கு கெப் வாகனம் நிறுத்தப்பட்டது. அப்போது எனது வாகனத்துக்கு முன் கருப்பு நிற கெப் வண்டி நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த வண்டியில் கண்கள் கைகள் கட்டப்பட்ட நபர் ஒருவரை ஏற்றினர். அதன் பின்னர் அந்த கெப் வண்டி அங்கிருந்து சென்றது. பின்னர் நாங்கள் வந்த கெப் வண்டி தலைமையகம் திரும்பி பின்னர் ஹபரண நோக்கி பயணித்தது. நாங்கள் செல்லும் போது எமக்கு முன்னால் குறித்த கருப்பு நிற கெப் வண்டி சென்றது. அதன் பின்னர் குறித்த கெப் வண்டியை நான் காணவில்லை. அப்போது நான் வந்த கெப் வண்டியை மட்டக்களப்பு நோக்கி சென்று மட்டக்களப்பு கோட்டையை வந்தடைந்தது. அங்கு குறித்த கெப் வண்டி நின்றதை நான் பார்த்தேன். அப்போது லெப்டினன்ட் கொமாண்டோ பியந்த என்னுடன் வந்த நால்வரும் வெளியில் இறங்கி நின்றோம். கோட்டையில் இருந்த பாழடைந்த அறைக்கு கருப்பு கெப் வண்டியில் கொண்டு வரப்பட்ட நபரை அதில் வந்தவர்கள் இழுத்து சென்றதை நான் பார்த்தேன்.
அதன் பின்னர் துப்பாக்கி வேட்டுச் சத்தம் அந்த அறையில் இருந்து எனக்கு கேட்டது. சில நிமிடங்களின் பின்னர் கொமாண்டோ பேருந்து கோட்டையில் நிறுத்தப்பட்டிருந்த இயந்திர படகை எடுக்குமாறு சொன்னார். அங்கு 3 இயந்திர படகுகள் காணப்பட்டது. அவர் காட்டிய படகை நான் இயக்கிய நிலையில் வைத்திருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபரை தூக்கி வந்து படகில் வைத்தனர். அப்போது நான் பார்த்ததில் அவரின் கழுத்தில் சூட்டு காயங்கள் காணப்பட்டன. பின்னர் என்னை அருகில் இருந்த தீவை நோக்கி படகை செலுத்தச் சொன்னார்கள். படகில் மண்வெட்டிகளும் இருந்தன. என்னை படகில் இருக்க சொல்லிவிட்டு சடலத்தை தூக்கி சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தனர். பின்னர் நாங்கள் வந்த கெப் வண்டியில் திரும்பி வந்துவிட்டோம். பிரகீத் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்ட செய்திகள் ஊடகங்களில் வெளியான பின்னரே எனக்கு தெரிய வந்தது. அன்று நான் பார்த்து சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் எக்னலிகொட என அறிந்து கொண்டேன் என்று கூறியுள்ளார்.
2019ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நடத்தியது என அனுர அரசாங்கம் தற்போது செய்து வரும் பிரச்சாரம் கண்டிக்கத்தக்கது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களை பற்றி தற்போது புதிய விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்து மதத்தை சார்ந்த பிள்ளையான் சிறையில் இருந்தவாறு முஸ்லிம் இளைஞர்களை தூண்டிவிட்டு பௌத்த சிங்கள தலைவரை ஆட்சிக்கு கொண்டுவர குண்டு தாக்குதலை நடத்த திட்டமிட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த இப்ராஹிமின் 2 புதல்வர்களும் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தினார்கள் என்பதை அரசாங்கம் மறந்துவிட்டது. கோட்டபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வரவே குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுய சிந்தனையில் இவ்வாறு பேசுகின்றாரா அல்லது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக இவ்வாறு உளறுகின்றாரா என்பதை அறிய முடியவில்லை. 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகார சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அமோக வெற்றி பெற்றது. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு வெற்றி உறுதி என்று மக்கள் தமது ஆணையூடாக உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இவ்வாறான நிலையில் தேர்தல் வெற்றிக்காக குண்டு தாக்குதலை நடத்த வேண்டிய அவசியம் ராஜபக்சர்களுக்கு இருக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்கூட்டியே அறிந்திருந்த பிள்ளையான் தொடர்பிலான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று அறிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் தெரிவித்த அவர், நீதிமன்றத்தின் ஆலோசனை மற்றும் சட்டம் அதிபரின் ஆலோசனைகளின் பின்னர் மேலதிக விசாரணை நடைபெறும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெறுகின்றன. நாம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையிலேயே விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஏனைய விசாரணைகள் தொடர்பில் இச்சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு தெரிவிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எல்லை நிர்ணயம் மற்றும் பல்வேறு சட்ட சிக்கல்கள் காரணமாக மாகாண சபை தேர்தலை நடத்த சிறிது காலம் எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழு மாகாண சபை தேர்தலை நடத்த இன்னும் தயாராகவில்லை என அதன் தலைவர் நேற்று தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆனந்த ரத்நாயக்க மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு முன்பு பல புதிய சட்டத்திட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவது அவசியம் என்று அவர் கூறியுள்ளார். அந்த சட்டத்திட்டங்கள் நிறைவேற்றப்படும் வரை தேர்தலை நடத்துவது சாத்தியமில்லை. பழைய முறை, அதாவது விகிதாசார வாக்கெடுப்பு முறையில் நடத்தப்பட வேண்டும் என சட்டம் திருத்தப்பட வேண்டும். இல்லையெனில் எல்லை நிர்ணயம் தேவைக்கேற்ப செய்யப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தனிநபர் பிரேரணையை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். அதோடு அக்கட்சியின் எம்.ஏ. சுமந்திரன் அது தொடர்பிலான சட்ட திருத்த நகலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். ஆனால் அப்போதைய ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் அதை முன்னெடுத்து செல்ல எந்த முயற்சியும் எடுக்காததால் அது சட்டமாக்கப்படவில்லை. அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தின்படி இந்த நாட்டில் 9 மாகாண சபைகள் செயல்பாட்டில் உள்ளன. மேலும் 9 மாகாண சபைகளும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆளுநரின் ஆட்சியின் கீழ் உள்ளன. இதற்கிடையில் பல அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் மாகாண சபைகளை நிறுவுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
போர் முடிவுற்று 16 வருடங்களான பின்னரும் அதுஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோதமான கட்டமைப்புகளை தொடர்ந்தும் தக்க வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத பாரிய குற்றம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வலிகாமத்தில் அதி உயர் பாதுகாப்பு வலயம் என தெரிவித்து படையினர் கைப்பற்றிய காணிகளில் இன்னமும் விடுவிக்கப்படாத காணிகளை விடுவிக்க கோரி ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் இன்று இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, அதி உயர் பாதுகாப்பு வலயம் என தெரிவித்து தனியார் காணிகள் எத்தனையோ ஏக்கர் கணக்கில் பிடிக்கப்பட்டுள்ளது. யாழ் குடாநாட்டை பொறுத்தவரை அதன் 30% நிலப்பரப்பு அதி உயர் பாதுகாப்பு வலயம் என தெரிவித்து சட்டவிரோதமாக சட்ட ஏற்பாடுகள் எதுவுமின்றி கைப்பற்றி வைத்துள்ளது. அரசாங்கம் கைப்பற்றி வைத்திருப்பதற்கான சட்ட ஒழுங்குகள் எதுவுமின்றி தொடர்ந்தும் அந்த நிலங்களை வைத்திருக்கின்றது. சமாதான முயற்சிகளின் போது இந்த விவகாரம் பெரிய பிரச்சனையாக வெடித்த போது இலங்கை அரசாங்கம் நம்பியார் என்ற இந்திய ராணுவ அதிகாரியின் ஏற்பாட்டில் அதி உயர் பாதுகாப்பு வலயங்களை மாற்றங்களை செய்வதற்கு அவருடைய ஆலோசனைகளை பெற்று அதன்படி செயற்பட போவதாக அறிவித்திருந்தது. நம்பியாருடைய அறிக்கையை எடுத்து பார்த்தால் அது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கின்ற வரைக்கும் அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு ஆட்லரி தாக்குதலை மேற்கொள்வதற்கான திறன் இருக்கின்ற வரைக்கும் உயர் பாதுகாப்பு வலயங்களில் பெரிய அளவில் மாற்றங்களை செய்ய முடியாது என தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இல்லாமல் போனால் அல்லது இந்த ஆட்லரி காரணமாக ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல் இல்லாமல் போனால் அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் அனைத்தையும் அகற்றலாம் என்றும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது.
இன்றைக்கு போர் முடிந்து 16 வருடங்களாகின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோதமான கட்டமைப்புகளை தொடர்ந்தும் தக்க வைத்து பாதிக்கப்பட்ட சாதாரண தமிழ் மக்களுக்கு தங்களின் சொந்த காணி நிலைக்கு திரும்பி போக முடியாத நிலைக்கு இந்த அரசும் இதற்கு முதலிருந்து அரசும் வைத்திருப்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத பாரிய குற்றம். எங்களை பொறுத்தவரையிலே தெற்கிலே அவ்வாறான ஒரு மோசமான செயற்பாடு நடைபெற்றதாக இருந்தால் இன்றைக்கு அந்த அரசாங்கம் அடித்து துரத்தப்பட்டிருக்கும். தொடர்ந்தும் வடகிழக்கிலேயே எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் பொதுமக்களின் காணிகளை பறித்து வைத்திருப்பது முற்றிலும் தவறான செயல் என்று தெரிவித்துள்ளார்.
புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைய குறைக்கப்பட்ட 7 பாடங்களே மதிப்பீட்டுக்குட்படுத்தப்படும் என கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
அவற்றில் முக்கிய பாடங்களாக கணிதம், ஆங்கிலம், தாய்மொழி, சமயம் மற்றும் விஞ்ஞானம் ஆகிய 5 பாடங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக 2 பாடங்களை மாணவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். தொழில்நுட்பம், பௌதிகம், மேலாண்மை மற்றும் தொழில் முனைவு, மனித அறிவியல் மற்றும் சமூக அறிவியல், மருத்துவம் மற்றும் உடற்பயிற்சி ஆகிய பாடங்களில் 2 தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்றார். அத்தோடு தரம் 10, 11 முடிவில் நடத்தப்படுகின்ற காப்போது சாதாரண தர பரீட்சை சாதாரணமாக நடைபெறும். ஆனால் பாடத்திட்டங்கள் மட்டும் மாற்றப்படும். மேலும் ஒரு பாடத்துக்கு வழங்கப்படும் ABC முறைமைக்கு பதிலாக மதிப்பெண்கள், அதாவது GPA வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பழுதடைந்த தெரு மின் விளக்குகளை பழுது பார்க்கும் போது மின்சாரம் தாக்கி காயமடைந்த நல்லூர் பிரதேச சபையின் பணியாளருக்கு மனிதாபிமான உதவியாக நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர், நல்லூர் பிரதேச சபையின் செயலாளர் மற்றும் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர்களின் பங்களிப்புடன் ஒரு தொகை பணத்தினை நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர்கள் வழங்கி வைத்துள்ளனர்.
அத்துடன் குறித்த பணியாளர் பணிக்கு மீண்டும் திரும்பும் வரைக்கும் அவருக்குரிய மாதாந்த வேதனத்துக்குரிய பணத்தினையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தொடர்ச்சியாக 3 மாதங்களுக்கு அவருக்குரிய மாதாந்த வேதன பணத்தினை நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் தன்னுடைய நண்பர்கள் மூலம் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளார்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் ஜப்பானின் சர்வதேச மனிதவள மேம்பாட்டு அமைப்பு ஆகியவற்றுக்கிடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி ஜப்பானின் தாதிய துறைக்கு மற்றுமொரு இலங்கை யுவதிகள் குழுவுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
ஜூலை 16ஆம் தேதி ஜப்பானுக்கு செல்லவிருக்கும் குறித்த யுவதிகளுக்கு விமான பற்றுச்சீட்டுகள் வழங்கும் நிகழ்வு நேற்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நடைபெற்றது. அதன்போது இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள IM ஜப்பானின் பிரதிநிதிகள் குழுவும் கலந்து கொண்டனர். ஜப்பானிய பிரதிநிதிகள் நேற்று பணியகத்தின் மேலதிக பொது மேலாளர் செனரத் ஜாப்பாவை சந்தித்து தொழில்நுட்ப சேவை பயிற்சி திட்டம் மற்றும் சிறப்பு திறன் கொண்ட பணியாளர் திட்டத்தின் கீழ் இலங்கை இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை வழங்குவது மற்றும் அவர்களின் வேலைகளின் தரத்தை மேம்படுத்த வேலைவாய்ப்பு துறைகள் தொடர்பான நடைமுறை பயிற்சியை வழங்குவது குறித்து கலந்துரையாடியுள்ளனர். தொழில்நுட்ப பயிற்சியாளர்களை ஜப்பானுக்கு அனுப்புவதற்காக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் 2017ஆம் ஆண்டு IM ஜப்பானுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. மேலும் 2023ஆம் ஆண்டு சிறப்பு திறன்களை கொண்ட தொழிலாளர்களை ஜப்பானுக்கு அனுப்புவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த திட்டங்களின் கீழ் ஜப்பானில் செவிலியர், கட்டுமானம், உற்பத்தி, வாகன பராமரிப்பு சேவைகள் மற்றும் விவசாயம் ஆகிய வேலைவாய்ப்பு துறைகளின் கீழ் 589 தொழில்நுட்ப பயிற்சியாளர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்தோடு சிறப்பு திறன்களை கொண்ட 43 தொழிலாளர்கள் செவிலியர் பராமரிப்பு மற்றும் உணவு சேவை தொழில்களின் கீழ் ஜப்பானுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். தற்போது தொழில்நுட்ப வேலையில் பயிற்சி திட்டத்தின் கீழ் எதிர்காலத்தில் ஜப்பானுக்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ள கிட்டத்தட்ட 80 பயிற்சியாளர்களும் சிறப்பு திறன் கொண்ட தொழிலாளர் திட்டத்தின் கீழ் நிறுவனங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 தொழிலாளர்களும் குடியேற்றத்துக்கு முந்தைய பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போது வடபகுதி கடற்பரப்பில் அதிகரித்துள்ள இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளையும் கடற்படையால் கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் முதல்வன் திரைப்பட பாணியில் அந்த பொறுப்புகளை ஒரு மாத காலத்துக்கு வடபகுதி மீனவர்களிடம் ஒப்படைக்குமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மன்னார் முசலி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் மற்றும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் பேசப்பட்டது. இந்நிலையில் கருத்து தெரிவிக்கும் போது ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய இழுவை படகுகள் எமது வடபகுதி கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து எமது மீனவர்களது வாழ்வாதாரங்களை சூறையாடி செல்கின்றன. இந்த நிலையில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகையினை தடுக்க வேண்டிய கடற்படையினரும் ஆட்சியாளர்களும் தொடர்ச்சியாக காரணங்களை மாத்திரம் சொல்கின்ற நிலையே காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் இந்த விடயத்தில் கூடிய கரிசனையுடன் செயற்பட்டு இந்திய மீனவர்களின் அத்துமீறிய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு கடற்படையினர் இந்திய மீனவர்களின் இந்த அத்துமீறலை தடுப்பதற்கு டோரா படகுகள் வேண்டும் என காரணங்களை இங்கு கூறிக்கொண்டிருக்க முடியாது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி உள்நுழைந்து திருட்டு வேலைகளில் ஈடுபடும் இந்திய இழுவை படகுகளுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்திய மீனவர்களுடைய இத்தகைய அத்துமீறிய செயற்பாடுகளுக்கு இந்திய அரசும் இலங்கை அரசும் ஆதரவளிப்பதாகவே எம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த விடயத்தில் கடற்படையினர் மீது மீனவ மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். இவ்வாறாக இந்திய மீனவர்கள் எமது மீனவ மக்களின் வாழ்வாதாரங்களை சூறையாடி எமது மக்களை வறுமைக்குட்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். படையினரால் அத்துமீறல் மேற்கொள்ளப்படுகின்ற செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் எமது மக்களிடம் அந்த பொறுப்பினை வழங்குங்கள். கடற்படையினர் முள்ளிக்குளம் கிராமத்தையும் முற்றாக அபகரித்து வைத்துக் கொண்டு அந்த கிராமத்திற்குரிய மக்கள் மீள்குடியேறுவதற்கு தடையாக இருக்கின்றனர். எமது மக்களுடைய வீடுகளையும் கடற்படையினர் அடாத்தாக கைப்பற்றி வைத்திருக்கின்றனர். கடற்படையினரால் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய செயற்பாட்டை கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் முதல்வன் திரைப்படத்தில் ஒரு நாள் முதலமைச்சரை போன்று இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்தும் பொறுப்பையும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் பொறுப்பையும் எமது மீனவ மக்களிடம் ஒரு மாதத்துக்கு ஒப்படையுங்கள். எமது மீனவர்கள் இந்த அத்துமீறிய இந்திய மீனவர்களின் செயற்பாட்டையும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்துவார்கள் என்றார்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசாரால் தேடப்பட்டு வரும் இசாரா சுபந்தி என்ற பெண்ணின் சகோதரன் பலத்த பாதுகாப்பு மத்தியில் தனது தாயின் இறுதிச் சடங்கில் இன்று செவ்வாய்க்கிழமை கலந்து கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை கொலை செய்வதற்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் இஷாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் ஆகிய இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இஷாரா செவ்வந்தியின் தாயார் மாரடைப்பு காரணமாக வெலிக்கடை சிறைச்சாலையினுள் உயிரிழந்தார். இஷாரா செவ்வந்தியின் தாயாரின் சடலம் கந்தானே கட்டுவெல்லேகம பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்ட நிலையில் அவரது இறுதிச் சடங்கு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதனால் அப்பகுதியை சுற்றி போலீசாரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் சிறைச்சாலையில் உள்ள இஷாரா செவ்வந்தியின் சகோதரன் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் தனது தாயின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு தொடர்பான விடயங்களை காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தற்பரன் தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில்,
நீதவான் முன்னிலையில் செம்மணி வழக்கு கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் ரெண்டு விடயங்களினையும் முன்படுத்தியிருந்தார். ஒன்று வந்து குறிப்பாக கண்டெடுக்கப்பட்ட அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதிகளில் மிக முக்கியமாக 65 எலும்பு தொகுதிகள் வந்து முற்றுமுழுதாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலேயும் 63 வந்து முதலாவதாக நீங்கள் எல்லோரும் பார்த்த மனித புதகுழியிலிருந்தும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட புதகுழியிலிருந்து 2 எலும்பு கூடுமாக மொத்தம் 65 எலும்பு கூடுகள் எடுக்கப்பட்டது. அதிலேயும் குறிப்பாக ஒரு சிறு பிள்ளையினுடைய என்று சந்தேகிக்கப்படுகின்ற எலும்பு கூடு சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகளினை செய்து தருமாறு அறிக்கை கோரப்பட்டிருந்ததுக்கு அமைவாக அது சம்பந்தமான அறிக்கையும் இன்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ராஜ் சோமதேவ அவர்கள் பேராசிரியர் ஒரு இடைக்கால அறிக்கையினையும் அதனைத் தொடர்ந்து எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனுடைய சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு இன்றைக்கு நீதவான் அவர்களினால் வெளிக்கொணரப்பட்டது. அதிலேயே மிக முக்கியமாக மூன்று விடயங்களினை அவர்கள் கோடிட்டு காட்டியிருந்தார்கள். இந்த இடத்துல ஒரு குற்றவியல் சம்பவங்கள் நடந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக அந்த நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். வழமையான உடலங்கள் தகனம் செய்தது போன்ற தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்கின்ற விடயப்பரப்பும், மூன்றாவது விடயப்பரப்புகள் இது சம்பந்தமான மேலதிகமான ஆய்வுகள் தேவை என்கின்ற விடயப்பரப்புகளினையும் அங்கே தொட்டு காட்டியிருந்தார். அதில் விடவும் அந்த அறிக்கையில முக்கியமாக S25, S48, S56 என அடையாளமிடப்பட்ட சிறுவர்களுடைய என்று நம்பப்படுகின்ற எலும்புக்கூட்டு தொகுதிகள் சம்பந்தமான ஆய்வு முடிவுகளும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. அவர்களுடைய உடுப்பு அல்லது அவர்கள் உடுத்திருந்த உடைகள் அல்லது அவர்களுடைய பண்பியல் சம்பந்தமாக எலும்பியல் சம்பந்தமாக பார்க்கின்ற போது ஒருமித்த தன்மைகள் இருப்பதாக அங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதிலேயும் குறிப்பாக ஒரு பெண் சிறுமியினுடைய 4 தொடக்கம் 5 வயது வரைக்குமாக இருக்க உத்தேச வயதை கொண்ட ஒரு சிறுமியினுடைய உடலமாக இருக்குமாக அது சந்தேகத்தினை தான் தெரிவிப்பதாக பேராசிரியர் கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடய பரப்புகள் அடங்கலான அறிக்கை இன்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள் மற்றும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு ஸ்ரீதரன் அவர்கள் தங்களுடைய பிரசன்னம் இந்த மனித புதைகுழி நடைபெறுகின்ற பிரதேசத்திற்கு தேவை, கட்டாயமாக அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையினை மன்று இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே மன்று இருக்கின்ற கட்டளைகளுக்கு அமைவாக ஒரு நபர் விஜயம் செய்கின்ற போது அங்கே விண்ணப்பம் செய்து தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி ஒரு நடபடி முறைமைகளினை பின்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை மன்றினால் பின்பற்றப்படுவதாக நீதவான் எடுத்துச் சொல்லியிருந்தார். அதற்கு மேலதிகமாக யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதற்கும் குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக காலையில் 2 சட்டத்தரணிகள், மாலையில் 2 சட்டத்தரணிகள் என்று ஒரு கிரமமாக ஒழுங்கான ஒரு முறைமைப்படி ஏற்கனவே அகழ்வு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற, அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இடைஞ்சல்கள் இல்லாத வகையில் ஈடுபடுவதற்கு மன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஒருவருடைய பிரசன்னத்துடன் விஜயம் செய்வதற்கும் மன்று அனுமதித்திருக்கின்றது. இப்படியாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற போதும் ஊடகவியலாளர்கள் மற்றும் விசேட நிபுணர்கள் புகைப்படம் எடுப்பதற்கு மட்டும் மன்று அனுமதித்திருக்கின்றது. அது தேவையில்லாத கட்டுக்கதைகளையும் அல்லது புனைகதைகளையும் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருந்த சான்றாதாரங்கள் சம்பந்தமான பொருள் கோடல்களினையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினால் அதற்கான கட்டுப்பாடுகளினை மன்று விதித்திருக்கின்றது இன்று. ஆகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்து காணப்படுகின்றது. இந்த விடய பொருட்களை கவனத்தில் எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் அடுத்ததாக அகழ்வு பணிகளினை 21ஆம் தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு அறிவித்திருக்கின்றார். ஆகவே 21ஆம் தேதி மீண்டும் இந்த புதைகுழி சம்பந்தமான நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும்.
செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள், மனித புதைகுழி தொடர்பாக குறிப்பாக கடந்த 17 வருடங்களுக்கு மேலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய போராட்டம் என் கணக்கு முன்னாலே எங்களுக்கு தெரிந்த அளவில் இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற மக்கள் அந்த குடும்பங்களோடு தொடர்புடையவர் என்ற வகையிலும் கூடுதலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்கான அனுமதியை நீதிமன்றத்திடம் கோரியிருக்கிறேன். அது தொடர்பாக பரிசீலனை செய்வதாக நீதியாளரால் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இதனை பார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.